தொடர்ச்சியா ஹிட் கொடுத்துட்டு வந்த Vijay Deverakonda Rashmika Mandanna கூட்டணி திரையில மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையிலையும் ஹிட் கொடுத்து உலகமெல்லாம் சுத்தி வந்தாங்க. ரீசெண்டா மாலத்தீவை ஒரு கலக்கு கலக்கி இருந்தாங்க. இந்த ஒற்றுமை இவர்களுக்குள்ள மட்டும் இல்லாம ரெண்டு குடும்பங்களையும் ஒன்னா இணைச்சு வச்சுது. எந்த நல்லது கெட்டது நிகழ்ச்சினாலும் ரெண்டு குடும்பங்களும் கலந்துக்கிட்டு புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாச்சு. இவங்க ரெண்டு பேருமே தமிழ், தெலுங்குன்னு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் பிஸியா இருக்காங்க. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் பிப்ரவரி 2வது வாரம் நிச்சயதார்த்தம் நடக்க போகிறதா சமூக வலைதளங்கள்ல திடீர் தகவல் வைரலாச்சு. ராஷ்மிகா ரசிகர்களும் தேவரகொண்டா ரசிகர்களும் இதை சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பொய்யாக்குற மாதிரி தேவரகொண்டா ஃபேமிலியில இருந்து அதிரடி அறிவிப்பு ஒண்ணு வெளியாகிருக்கு. நிச்சயதார்த்தம் பண்ற ஐடியாலாம் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலன்னு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அதனால ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகிடுச்சோன்னு ரெண்டு தரப்பு ரசிகர்களும் தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. எந்த நடிகர் தான் லவ் பண்றத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. 30 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. காத்து இருக்கும் போதே தூத்திக்கணுங்கிறது போல மார்க்கெட் இருக்கும் போதே சம்பாரிச்சுக்கணுங்கிறதுல ரெண்டு குடும்பமும் குறியா இருக்காங்க.